ஐந்தனும் வித்தையோதி மனமகிழ்ந்திருக்கும் நாளில் தந்தத இருவதானோ தவசிகள் தன்னை பார்த்து இந்த நாள் அண்ணன் முன்ன எவர்களும் காணாதாலே சிந்தையில் துயரமாகி தேவியை நோக்கி செல்வார்.
விதமாக தொண்டனானவர் தினம் ஒன்றுக்கு 1000 பருமரங்களுக்கு அன்னமிட்டு அவருடைய வரப்பிரசாதத்தினால் புத்திர சந்தானம் உண்டாகும்படி கேட்டுக்கொண்டு நித்தம் ஒன்றுக்கு 1000 பருமரங்களுக்கு அன்னமிட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது தெய்வலோகத்தில் இந்திர சபை கூடியது. அங்கே சிவனானவர், இந்திரன், யமதர்மன், நாரதர் முதலிய நான்கரும் சபையை கூட்டினார்கள். அப்பொழுது எல்லோரும் வந்துவிட்டார்கள். நாரதர் மட்டும் வரவில்லை. நாரதர் ஏன் வரவில்லை என்றால் மேலோகம், கீழோகம், அந்தரலோகம் என்று சொல்லக்கூடிய மூன்று லோகங்களையும் தேவசஞ்சாரியாக போய் கொண்டிருந்தார். அந்த தேவரிசியானவர் எப்பொழுதும் ஒரு நாளைக்கு 1000 கோழி சொல்லவில்லை என்றால் அவருடைய தலை 1000 சுக்காக வெடிக்க கடவுதும் என்று அவருடைய தந்தை பிரம்மசாபம். அப்படி இருக்கும் தருணத்தில் அவர் எல்லா லோகத்திலையும் சென்றுவிட்டு மறுபடியும் பூலோகம் சென்றார். பூலோகத்தில் திருச்சங்காட்டாங்குடி என்ற சிற்றூரில் சிறுதொண்டனானவரும் அவருடைய பெண்ஜாதி திருவன்காட்டு நங்கையும் தினம் ஒன்றுக்கு 1000 பருமரங்களுக்கு அன்னமிட்டு அதன் பிறகுதான் சாப்பிடுவார்களாம். 1000த்தில் ஒரு பரங்கள் குறைந்தாலும் 3 நாள் 6 பொழுதானாலும் அவர்கள் அண்ணன் தண்ணி ஆதாரம் உண்ண மாட்டார்களாம். இதுதான் பூலோகத்தில் அதிசயம் என்று சொல்லி அங்கே போய் தெய்வலோகத்தில் ஒரு கலகத்தை மூட்டி விட்டார்கள். உடனே சிவனானவர், சிவகணங்களா, இன்று முதல் அந்த நம்மளுடைய சிவபக்தன் எப்படி அன்னம் படைக்கிறான் என்பதை அவனை பரிசோதிக்க வேண்டும் என்று நினைத்து இன்று முதல் யாரும் ஒருவரும் அந்த திருச்சங்காட்டாங்குடி என்ற ஸ்தலத்துக்கு யாரும் போகக்கூடாது என்று கட்டளையிட்டார். அதனால் இன்று ஒரு பரங்களை கூட காணவில்லை என்று நான் தேவியாகிய திருவன்காட்டு நங்கை இடத்தில் புலம்புகிற விதம் காண்க.
அன்னதானமான அன்புள்ள நங்கை மாதே, நாள்தோறும் மனத்தில் வந்த பரங்கள் கண்ணமிட்டாம். கண்மணி, மின்னலால் விளங்கும் ஈசன் என் மீதில் கோபமாகி என்னமோ அவர்கள் போன வகையொன்று வருகிறேனே.
நாதா. வருகிறேனே.
கண்மணி, நமது மடத்தில் தினம் 1000 பழங்களுக்கு அன்னமிட்டு வந்தோம்.
நாதா.
இன்றைய தினம் ஒரு பழங்கள் கூட வரவில்லை. இதற்கு என்ன செய்வோம் பெண்ணே?
இதற்கு என்ன செய்வோம் நாதா?
அடி பெண்ண என்ன செய்வேன் அடி, பெரியோர்களை காணாம் பெண்ணே. நல்ல பிரியமுடன் மனத்தில் வரும் பெரியோர்களை காணும் பெண்ணே. பிரியமுடன் மனத்தில் வரும் பெரியோர்களை காணும் பெண்ணே.
பெரியோர்களே காணம்
அந்த அஞ்சி நல்ல மனதோடுங்கி சிவனாடியார் மனகாலங்கியா மிஞ்சி வரும் பரங்கள் தன்னை வீதியில காணும் பெண்ணே. புலித்தோளுடன் சென்றும் தர்ப்பை புல்லும் காயில் பிடித்து அந்த புண்ணிய மரத்தை நாடி பரங்கள் வர காண நடியா. இந்த காவி நல்ல துயிலுடுத்தி கண்ணீர் கலையாயில் பீடித்து
அரிசிகளையும் பறித்து
அந்த காலம் பூரா வரும் பரங்கள் கண்ணாலையும் காணே நடிய.
காலம் பூரா வருமானங்கள்
அங்கமெல்லாம் நீரணிந்து வாசனங்கள் தானெடுத்து
அங்கமெல்லாம் நீராடிந்து வாசனங்கள் தானெடுத்து
அங்க சங்கு நாதம் முழங்கும் பரம் தனியால் வர காணே நடிய.
அடிசங்கு நாதம் முழங்கும் பாரம் தனியாய் வர காணவில்லை.
கண்மணி, இந்நேரம் நமது மடத்தில் 1000 பரும்பரதேசிகள் குமிந்து கொண்டிருப்பார்கள்.
நாதா.
இன்றைய தினம் ஒரு பரங்கள் கூட வரவில்லை. இதற்கு என்ன செய்வோம் பெண்ணே?
இதற்கு என்ன செய்வோம் நாதா? நாதா.
கண்மணி, அடி தையலமானே என்ன செய்வோம் தபசியை காணோம்.
நாதா. ஹரி தையலமான என்ன செய்வோம்
தையலமானே என்ன செய்வோம் தபசியை காணோம்.
ஹரி தையலமான என்ன செய்வோம் தவசியை காணோம்.
யாருக்கு என்ன தீங்கு அவனியில் செய்தனா?
ஆருக்கு என்ன தீங்கு?